இவ்விழா தேரின் அச்சாணி சத்யநாராயணன் அவர்களை தம் அன்பு சொற்களால் எம் என்புருகச் செய்ய, தம் ஈரச் சொற்களால் நம் உதிரம் ஊறச் செய்ய மாந்தனேயே ஏந்தலே தலைவரே வருக என அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது இனிதான மாலை வணக்கம். இந்த புதிய தலைமுறையின் தமிழன் விருதுகள் விழாவிற்காக இங்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். புதிய தலைமுறை 2009 ஒரு இதழாக துவங்கப்பட்டது. அது பின்னர் ஒரு செய்தி தொலைக்காட்சியாக 2011 மாறியது. அந்த காலகட்டத்தில் அது ஒரு பெரும் புரட்சியாக கருதப்பட்டது. அதுவும் ஒரு ஊடக புரட்சியாக கருதப்பட்டது. பல ஆங்கில நாளேடுகள், பத்திரிகைகள் இது தமிழ்நாட்டில் சாத்தியமா என்று ஆச்சரியத்துடன் பார்த்தன. அப்போது ஒரு ஆங்கில பத்திரிகை செய்தியாளர் என்னை தொடர்பு கொண்டு பேசினார். நீங்கள் நடுநிலையோடு செய்தி அளிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், அச்சமின்றி அதை நாங்கள் தருவோம் என்று கூறுகிறீர்கள். ஆனால் அது உங்களால் முடியுமா? அதை எப்போதும் செய்து கொண்டிருக்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு நான் அப்போதளித்த பதில், இந்த தொலைக்காட்சி ஒரு கொள்கைக்காக துவங்கப்பட்டது. அந்த கொள்கை எங்களால் காப்பாற்ற முடியாவிட்டால் இந்த ஊடகத்துறையை விட்டே நாங்கள் விலகிவிடுவோம் என்று. அது எப்போ சொல்லுவாங்களா, புது சட்டை விரைப்போடு தான் இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி புதுசாக நாங்கள் ஒரு தொலைக்காட்சி ஆரம்பித்தனால ஒரு மிடுக்கோடு விரைப்போடு அவ்வாறு சொல்லியிருந்தேன். பின்வரும் நாட்களில் தான் தெரிந்தது அப்படி நடுநிலையோடு சார்பில்லாமல் இருப்பது எவ்வளவு கடினம் என்று. ஒவ்வொரு செய்திகளும் எங்களுக்கு ஒரு முகம் தெரியாத ஒரு எதிரியை உருவாக்கின. சார்பற்று இருந்ததால் எல்லாருக்கும் நாங்கள் வேண்டாதவனானோம். அதிகார மையங்களுக்கு எரிச்சல் ஊட்டுவர்களானோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த 15 ஆண்டுகள் எங்களால் இவ்வளவு தூரம் பயணிக்க முடிந்தது என்றால் அதற்கு முக்கிய காரணம் நம் தமிழ்நாட்டு மக்களின் அன்பும் பேராதரவும் தான். இந்த தருணத்தில் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் அந்த ஆதரவை எங்களுக்கு அளித்திருக்காவிட்டால் நாங்கள் இவ்வளவு தூரம் பயணித்திருக்க முடியாது. இந்த நேரத்தில் அவர்களுக்கு இன்னும் ஒரு சத்தியம் செய்கிறேன். அதாவது, நாங்கள் எந்த கொள்கையோடு இதை துவங்கினோமோ அதே கொள்கையோடு இந்த பயணத்தை மேற்கொள்வோம் என்று. இது போன்ற பிரச்சனைகள் அல்லது இது போன்ற விஷயங்கள் எல்லா செய்தி தொலைக்காட்சிகளுக்கும் இருக்கும்.
ஆனால் இது புதிய தலைமுறைக்கு அதிகம் இருப்பது என்னவென்றால், நாங்கள் முன் சென்று பாதை அமைக்கிறோம். அதனால் அந்த பாதையில் உள்ள முட்கள் எங்கள் பாதங்களை பதம் பார்க்கின்றன. அந்த பாதையில் உள்ள கற்கள் எங்கள் கால்களை காயப்படுத்துகின்றன. ஆனால் அது பழகிவிட்டது. நான் கூறியபடி மக்கள் ஆதரவுடன் இந்த பயணத்தை இனிமேலும் மென்மேலும் தொடருவோம். இப்போது செய்தி தொலைக்காட்சிக்கு உள்ள பிரச்சனை அல்லது சவால் என்பது சமூக ஊடகம் வழியாக வரும் உண்மைக்கு புறம்பான செய்திகளும் மற்றும் தரம் தாழ்ந்த செய்திகளுமே ஆகும். அதை எதிர்கொள்ள, அதற்குடன் போட்டி போட சில தொலைக்காட்சிகள் தனிநபர் சார்ந்த குற்றங்களை, தீய உணர்ச்சிகளை தூண்டும் குற்றச் செய்திகளை பெரிதுபடுத்தி போடுகின்றனர் என்பது என்னுடைய எண்ணம். அது இப்போ இன்னொரு ஐடியா என்னென்னா, அதில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோடு அது விஷுவல் போடுறாங்க, எப்படி அது நடக்குது அப்படின்ட்டு. ஸோ ஏஐ எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாமோ அதுக்காக பயன்படுத்தாமல் குற்ற செய்தியை எப்படி விஷுவலாக கொண்டு போய் சேர்க்கறது மக்களுக்கு அப்படின்ற மாதிரி பயன்படுத்துகிறாங்க. இது இந்த சமூகத்திற்கு நல்லதல்ல. ஏன்னா இதை மக்களும் விரும்பி இதை பார்க்கிறார்கள். நான் எப்பயுமே சொல்கிறது, இது ஒரு சுழல் மாதிரி, நம்ம சிக்கிட்டோன்னா வெளில வர்றது ரொம்ப கஷ்டம். அப்படி நாம் வெளியே வர வேண்டும் என்றால், இந்த சமூகத்தின் சீர்கேட்டிலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால், இது போன்ற செய்திகளை தொலைக்காட்சிகளும் தவிர்க்க வேண்டும், மக்களும் தவிர்க்க வேண்டும். மக்கள் ஒரு படத்திற்கு, இசை விழாவிற்கு அல்லது ஒரு கிரிக்கெட் ஷோக்கு ஒரு 200 ரூபா கொடுத்து படம் பார்க்க போகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஓகேம்பாங்க. ஆனால் செய்தி தொலைக்காட்சி இல்லை ஒரு செய்தின்னு வந்துட்டு அதை ஃப்ரீயாக தான் எதிர்பார்க்குறாங்க. இந்த கண்ணோட்டத்தில் காரணம் யார்? அப்போ மக்கள் நினைக்கிற அளவுக்கு செய்தி தொலைக்காட்சிகள் செய்தியை செறிவூட்டி கொடுக்கவில்லையா? அல்லது மக்கள் நீங்கள் என்னதான் செறிவூட்டி கொடுத்தாலும் உங்கள் செய்திக்கு இவ்வளவுதான் எங்களால் முடியும் என்று சொல்லுகிறார்களா? இதை ஏன் நான் இங்கு ஒரு கேள்வியாக வைக்கிறேன் என்றால், பத்திரிகை துறையிலாவது உங்களுக்கு தெரியும், ஒரு பத்திரிகை வாங்கினார் அதற்கு ஒரு சந்தா இருக்கும், அதில் ஒரு விலை இருக்கும். ஆனால் ஒரு செய்தி தொலைக்காட்சிக்கு விலையே கிடையாது. அன்றைக்கி வந்தால் பார்க்கலாம், இல்லாட்டி ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம். இது வந்து it's not about money. அதாவது எங்களுடைய உழைப்பு இங்கு அங்கீகரிக்கப்படுகிறதா இல்லையா என்பதே எனது கேள்வியாக இருக்கிறது. அதனால் மக்களும் செறிவூட்டப்பட்ட வேல்யூ ஆடட் நியூஸ் நம்ம பார்த்தோம்ல, டிபேட்ஸ், அப்புறம் வந்து ஒரு செய்திக்கு பின்னாடி என்ன இருக்குது, எக்ஸ்பிளைனர்ஸ், அனாலிசிஸ், இதெல்லாம் ஒரு செய்திக்காவது அதன் பின்னாடி இருக்கிற உழைப்புக்காவது மரியாதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதை போலவே செய்தி தொலைக்காட்சிகளும் செய்திகளை அங்கேருந்து வாங்கி இங்கேருந்து அப்படியே வந்து கொட்டுறதுன்றது மாதிரி இல்லாமல் செறிவூட்டப்பட்ட செய்திகளை கொடுக்க வேண்டும். நான் சிம்பிளான எக்ஸாம்பிள் ஏன் அவ்வளோ தூரம் சொல்ல நினைக்கிறேன்னா, ஒரு மாம்பழம் ஒரு இடத்துல உருவாகுது. அந்த மாம்பழத்தை வந்து உற்பத்தி பண்ணுறவர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அவர்கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து எல்லோரும் சேகரித்து கொண்டு போய் இதில் விற்பாங்க. அதுக்கு ஒரு இதுதான் அவருடைய தரம் அப்படின்னு இருக்கும். ஆனால் அதையே நீங்கள் செறிவூட்டி கூட்டி கொடுத்தீங்கன்னா, அதையே இப்போ வந்து ஒரு மாம்பழ சாறாக கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? மாம்பழத்துலேருந்து ஒரு பல்பாக எடுத்து கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? ஸோ அதை தான் மக்கள் விரும்புவார்கள். அந்த வேல்யூ அடிஷன் செய்தித்துறை செய்யாமல் இருக்கிறதோ, அதுவும் தமிழ்நாட்டில் உள்ள செய்திகள் செய்யாமல் இருக்கிறதோ என்ற ஒரு விஷயம் எனக்கு தோன்றுகிறது. ஆனால் ஒன்றை சொல்லிக்கொள்கிறேன், நான் பிற மொழி செய்திகளையும் பார்த்திருக்கிறேன். இங்கு நிச்சயம் சொல்வேன், கேரளா, தமிழ்நாடு ஆகியவற்றின் செய்தித்தரம் என்பது மிக மிக உயர்ந்ததாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த புதிய தலைமுறை எப்போதும் ஒரு சமூக பார்வையோடு தான் இயங்கும், ஒரு அதையே ஒரு கொள்கையாக கொண்டிருக்கிறது. அதனால்தான் செய்திகளிலும் செய்தி சொல்லும் போதும் அதன் அறக்கட்டளை வாயிலாகவும் நாங்கள் சமூக பணிகளை எப்போதுமே செய்து கொண்டு வருகிறோம். அதில் நாங்கள் பெரிதாக கருதுவது நம்மால் முடியும், உழவுக்கு உயிர் ஊட்டு, ஆசிரியர் விருதுகள், வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி போன்ற பல விஷயங்கள் ஆகும். அதிலும் நாங்கள் பெரிதாக கருதுவது இந்த புதிய தலைமுறை தமிழன் விருதுகள் ஆகும். அதற்கு என்ன காரணம் என்றால், ஒரு விருதை யார் கொடுக்கிறார் என்பதில் பெரிய மரியாதையோ பெருமையோ கிடையாது. இதற்கு முன்னர் அதை யார் யார் வாங்கியிருக்கிறார்கள் என்பதில் தான் அது பெருமை. இந்த புதிய தலைமுறை தமிழன் விருதுகளை இதற்கு முன்னர் வாங்கியவரை நீங்கள் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா இதனுடைய பெருமை தெரியும். அதுபோலவே இன்றும் இந்த புதிய தலைமுறை தமிழன் விருதுகளை பெற இருப்பவரின் பெருமை உங்களுக்கு அதை பறைசாற்றும். இன்று இதனை பெற இருக்கும் அனைத்து சாதனையாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அவர்கள் மென்மேலும் வாழ்க்கையில் உச்சம் தொட எங்கள் நேயர் சார்பாகவும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இதில் ஒரு சின்ன ஒரு கனவு என்னென்னா, மேபி ஒரு ஆம்பிஷியஸ் கனவாக இருக்கும். இந்த புதிய தலைமுறை தமிழன் விருதுகள் என்பது தமிழகத்தின் நோபல் விருதாக மாற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அது அப்படி ஒரு பெருமை வாய்ந்ததாக, ஒரு போற்றத்தக்கதாக மக்களாலும் அறிவுசார் ஊடகங்களாலும் அவ்வாறு கருதப்பட வேண்டும் என்பது எங்கள் எண்ணம். அதற்கு எங்களால் முடிந்த அனைத்தையும் நாங்கள் செய்வோம். இதை சொன்ன மாதிரி இது ஒரு சிறுவனின் கனவு. இதை உண்மையாக்குவதும் இல்லையதும் மக்களின் கையில் அல்லது எங்கள் சக பணியாளர்கள் கையில். உங்களிடம் இவ்வளோ நேரம் பேசியதில் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் இங்கே இந்த புதிய தலைமுறை தமிழன் விருது விழாவிற்காக வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.